வணக்கம். தமிழ் கவி சேனல் சார்பாக உங்கள் யாவரையும் வணங்கி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைக்கு தங்கவயல் என்கின்ற ஒரு அற்புதமான ஊரை பற்றி உங்களிடம் சில கருத்துக்களை கவிதை வடிவத்திலே கொண்டு வர இருக்கிறேன். கர்நாடக மாநிலத்திலே கோலார் மாவட்டத்திலே தங்கவயல் என்ற ஊர் இருக்கிறது. எத்தனையோ வயல்கள் இருக்கிறது. ஞானியர்களுக்கு ஞான வயல், உழவர்களுக்கு கழனி வயல், புது வயல் இளைஞர்களுக்கு. ஆனால் எங்கள் தமிழருக்கோ வேண்டியது இந்த தங்க வயல். இந்த தங்க வயலின் சிறப்புகளை இங்கே கவிதைகளாக கொட்டியிருக்கிறேன். வளமான உலகத்திற்கே தங்கம் சுரந்து தந்த அந்த ஊர் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை கருத்திலே கொண்டு இந்த கவிதையை கனத்த இதயத்துடன் உங்கள் முன் வாசிக்கிறேன். தங்கவயலே தங்கம் எங்கே? அங்கமெல்லாம் சிலர் மேனி தங்கம் மினுக்கிறது. அந்த தங்கம் அதை தந்திருந்த தங்கவயல் தவிக்கிறது. தாத்தாவும் அப்பாவும் தோண்டியது சுரங்கம், தங்கமில்லை என்றே மூடி வைத்தார் முன்னம். 25 ஆண்டுகள் இழுத்து மூடி வைத்து இன்றோடு கடக்கிறது. இதயம் வலிக்கிறது. தகரத்தில் ஒரு வீடு, தரையோடு தரையாக சிறு சிறு வீட்டிற்குள் செந்தமிழ் குடிமக்கள். படிப்பறிவு நிறைய, வசதிகளோ குறைவு. பகுத்தறிவு ஒளிரும் பாதையிலோ வாசம். ஆளுக்கொரு கட்சி வீதிக்கொரு மன்றம், ஆளுக்கொரு கட்சி வீதிக்கொரு மன்றம், இப்படித்தான் இங்கே. ஆளுக்கொரு கட்சி வீதிக்கொரு மன்றம், மேலுக்குத்தான் மனிதன் மிஞ்சி நிற்கிறான் இங்கே தமிழன். சொர்ணாவில் பயணம், சொர்ணாவில் பயணம் சொல்லும் அவன் கதையே. பெங்களூரில் வேலை தேடுகின்ற படலம். இனமானம் அதிகம், வருமானம் குறைவு. இனமானம் அதிகம், வருமானம் குறைவு. தெருவெல்லாம் சிலுவை தொங்குகிற வாழ்க்கை. ஒற்றுமைக்கு பஞ்சம், துடிக்கிறது நெஞ்சம். நாற்று நட வயல்கள் நதிகள் ஏதும் இல்லை.
வறுமையிலே வறண்டு போனதந்த வயல்தான். வரலாறு அறியாமல் செல்கிறான் தமிழன். அப்பாத்துரை யார் தந்த ஒரு பைசா தமிழன். அப்பாத்துரையார் தந்த ஒரு பைசா தமிழன். ஐயன் வள்ளுவர்க்கு சிலை வைத்த தமிழன். அம்பேத்கர் பெயரில் அரசாண்ட தமிழன். அவருடைய சிலைக்கு மாலைகள் போடுகின்றான். அரசியல் இங்கு நடத்த மாந்தர்கள் பலருண்டு. 6 அடி நிலம் கூட சொந்தமில்லை இன்று. இழப்பீடு இல்லை, நீதி வென்றதில்லை. சாதி மொழி பிரிவோ ஆயிரமாய் ஆயிரமாய். சாதி மொழி பிரிவோ ஆயிரமாய் ஆயிரமாய். அறிவாளி தமிழன் அடங்கிப் போய் கிடப்பான். அதிகாரம் பிடிக்க ஒரு ஆளின்றி தவிப்பான். கூலிகளாய் பல பேர், கூரியராய் சில பேர், வாட்சுமேனாய் பல பேர், வாழ்க்கை நகர்கின்றது. கூலிகளாய் பல பேர், கூரியராய் பல பேர், வாட்சுமேனாய் பல பேர், வாழ்க்கை நகர்கிறது. தங்கம்மா கழுத்தில் தங்கம் மட்டும் இல்லை. தங்கம்மா கழுத்தில் தங்கம் மட்டும் இல்லை. எங்கம்மா பிறந்த மண்ணில் தங்கமே இல்லை. தமிழுண்டு ஆனால், தமிழுண்டு ஆனால் தலை தட்ட பல பேர். தம் உயிரை தந்தும் தமிழறியா தமிழர். தம் உயிரை தந்தும் தமிழறியா தமிழர். பேசத்தான் தெரியும், எழுத படிக்க தெரியா. கருநாடக தமிழர் நிலை தொடருகிறது தங்க வயலில். செத்தாலும் சுரங்க மண்ணாக வேண்டும், செத்தாலும் சுரங்க மண்ணாக வேண்டும். இத்தரையில் தமிழன் இருந்தான் என்று சொல்ல இங்கும் ஒரு கீழடி, இங்கும் ஒரு கீழடி இருக்கிறது பாரீர். இதன் பெயரோ தங்கவயல். இங்கும் ஒரு கீழடி இருக்கிறது பாரீர், இதன் பெயரோ தங்கவயல். அகழ்ந்து எமை பாரீர், ஆழ்ந்து எமை பாரீர் என்று சொல்லி அந்த தங்கவயல் மக்களின் தமிழ் மான உணர்விற்கு தலை வணங்கி நன்றியுடன் விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞன் வே. கல்யாணகுமார். நன்றி.